Hello friends, welcome to government job ideas. So மின்சாரத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு தேர்ட்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கல்பாக்கம் இருக்குது பதிலாக. ஸோ அங்கேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து தேர்ட்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே வந்து பாருங்கள் அந்தந்த ட்ரேட் வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன ட்ரேடில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா fitter trade, turner, machinist, electrician, mechanical machine tool maintenance, electronic mechanic, instrument mechanic, draftsman. So அதுக்கப்புறம் உங்களுக்கு பிளான்ட் ஆப்ரேட்டரு, கார்பெண்டர், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பதினாறு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அந்தந்த ட்ரேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சியுமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் இயர் வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஸோ இதில் உங்களுக்கு நிறைய வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். அதில் ட்ரைனிங்கில் வந்து உங்களுக்கு நிறைய நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டைஃபனுமே உங்களுக்கு வந்து இதில் தராங்க. ஏ கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து எட்டாயிரத்து ஐம்பது ரூபா ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. அதே நீங்கள் பி கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறுபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஐடியில் வந்து அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபிட்டர்னா ஃபிட்டர் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். டேர்னர்னா டேர்னர் வந்து நீங்கள் ஐடியில் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி electrician, wireman, electronic mechanic, instrument mechanic, draftsman இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் ஐடிஐ பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங் வந்து பாருங்கள் எங்கே இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து கல்பாக்கம்ல தான் வந்து உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்க போது ஒன் இயர் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து உங்களுக்கு எயிட்டீன் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் எடுத்துருக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பேசிஸ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஐடியில் எடுத்துருக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏதோ ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ட்ரேடுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து இதிலேயே பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க எலிஜிபிள் கிடையாது. ஸோ அதே மாதிரி கரண்டாக நீங்கள் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுமே எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், நீங்கள் செலக்டட் கேண்டிடேட்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது வந்து பார்த்தோன்னா போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களோட லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போய் ஸோ போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்லாம் எடுத்துருக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு பேசிஸ் ஆஃப் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. How to அப்ளைல வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா ரெண்டு லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்புங்கிற போர்ட்டலில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், I G C A R dot G O V dot இந்த வெப்சைட்டில் வந்து ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த யூனிக் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அதெல்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதில் இந்த ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஜிசிஏஆரோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதில் அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே வந்து இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கணும். உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.